Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து நான் கிளம்புறதுக்கு முன்னாடி நாள், அந்த நாள் எடுத்த vlog தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து நான் vlogs ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்காததுக்கு ரீசனும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம ஊர்லேருந்து இங்கே சென்னையில் வந்துட்டு திங்ஸ் ஒவ்வொன்றா வாங்கி கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் சித்து வந்து பயங்கர அழுகுங்க. எப்படி அழுகுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திரும்ப ஊருக்கே போயிடலாம், எனக்கு இந்த ஊர் பிடிக்கல, எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல, நான் அங்கே தான் ஸ்கூல் போவேன், எனக்கு இங்கே வேண்டாம், என்னை கூட்டிகிட்டு போயிருமா கூட்டிகிட்டு போயிருமான்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 11 o'clock வரைக்கும் அழறான். அப்புறம் காலையில் ஒரு 4, 4:30க்குலாம் எந்திரிச்சிட்றான். ஒழுங்காக தூங்க கூட மாட்டேங்கிறான். அவனுக்கு வந்து மேபி எனக்கே பார்த்தீங்கன்னா அவன் அழும்போது எனக்கு அழுக வருது. பெரியவங்களுக்கே வந்து ஒரு புது இடத்துக்கு வந்து போகும்போது கொஞ்சம் அடாப்ட் ஆக டைம் எடுக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து பிறந்ததுலேருந்து அப்படியே வளர்ந்ததுனால மேபி அந்த புது பிளேஸ்க்கு வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எல்கேஜியில் ஸ்கூல் போகிறப்ப எப்படி அழுதானோ அதை விட இப்போ பல மடங்கு அழுகிறான்னு சொல்லலாம். நாங்களும் வந்து ரொம்ப கன்சோல் பண்ணுறோம், ரொம்ப பேம்பரிங்காக தான் வச்சுக்கிறோம். பார்க்கலாம் எப்படி அவன் வந்து திரும்ப நார்மலுக்கு வரான் அப்படின்றத. ஊருக்கு வரதுக்கு ஜஸ்ட் ஒரு 1 டே பிஃபோர் தான் நான் இது எல்லாமே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும், நான் சென்னை வந்துட்டு போகிறப்ப வந்து கொஞ்சம் ப்ரான்ஸ், அடுத்து வந்து கிராப்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சரி இன்னைக்கு நண்டு குழம்பு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து என்னோட குக்கிங்கை மிஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி நான் சீ ஃபுட்ஸ்லாம் நான் நல்லா பண்ணுவேங்க. ஆக்சுவலாக வீட்டில் வேறு யாருக்கும் குக் பண்ண தெரியாது சீ ஃபுட்டை. அதனாலவே வந்து இதெல்லாம் எப்படி இனிமேல் நான் குழம்பு வைப்பேன், இதுக்கப்புறம்லாம் வந்துட்டு மீனே நம்ம வீட்டில் வாங்கக்கூடாது, கௌதமி வரப்போ தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வீட்டில் சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலாக வீட்டில் ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நானுமே வீட்டை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் சென்னை இந்த மாதிரி வந்துட்டேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து சென்னை பீப்புள் வந்து ரொம்ப நல்லவங்க. அதுவும் இல்லாமல் வந்து நாங்களும் சென்னையில தான் இருக்கோம், நீங்கள் எந்த ஏரியான்னு சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன புது நாட்டுக்கா போகிறீங்க, இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து அக்கா ஊருக்கே திரும்பி வந்துருங்க, நம்ம ஊர் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து சென்னை வந்து எனக்கு பிடிக்காம அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. ஆக்சுவலாக நான் வந்து புது இடத்துக்கு வந்து போய் அடிக்கடி போய் ட்ராவல் ஆகியோ இல்லை போய் தங்கியோ எனக்கு பழக்கமே இல்லை. அப்படின்னு ஊரை ஒட்டியே வந்து வாழ்ந்தாச்சு. அந்த மாதிரி அந்த மண் வந்து காலில் படுறப்ப கூட அந்த கடைசி 2 நாள்லாம் வந்து கண்ணு கலங்குச்சு. ஐயோ இந்த மண்ணெல்லாம் விட்டுட்டு போறோமே அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ எனக்கு ஃபீல் ஆச்சு. நம்ம ஊரை விட்டுட்டு எப்படி வந்து இன்னொரு ஊர்ல போய் நம்ம வந்து இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுவும் இல்லாம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு 7-8 பேர் இருந்துட்டே இருப்பாங்க. ஆனா இங்க வந்து குழந்தைங்க எல்லாம் அந்த டைம் ஆனா கிளம்பிடுவாங்க. அப்புறம் ஈவினிங் வர வரைக்கும் நம்ம தனியா இருக்கணும் அப்படின்றதும் எனக்கு ஒரு பெரிய இதா இருந்தது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்க ஏதாவது கோர்ஸ் மாதிரி படிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். மேபி ஒரு 1 மந்த் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் சென்னையிலயும் மீட் பண்ணேன். ரொம்ப ஸ்வீட்டாக வந்து பேசுனீங்க. ரொம்ப thanks. எனக்கு வந்து ஃபேமிலியில் ஒருத்தவங்களை மீட் பண்ண மாதிரின்னு தோணுச்சு. லாஸ்ட் டைம் சென்னை வந்துட்டு வரப்போ வந்து கொஞ்சம் அந்த நண்டு இறால்லாம் வாங்கிட்டு வந்தோம். சரி அதை வச்சு இன்னைக்கு வந்து கிரேவி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஆட்டுக்குட்டி பாருங்களேன், நான் உட்காந்து நண்டு தான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். டிக்கடி டிக்கடி டிக்கடின்ட்டு என்கிட்ட ஓடி வந்துட்டான். ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் கிளம்புனான்.
ஏய் சஞ்சய், சஞ்சய்,
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இறால் வச்சு வந்து ஒரு தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு, அப்புறம் நண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து சாப்பரில் வந்து போட்டுட்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடுசா நறுக்கிக்கிறேன்.
பொண்டாட்டி யார் அது?
நான் பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி எப்பவுமே கலந்து தான் வந்து நண்டுக்கு நான் வந்து தொக்கு பண்ணும்போது பண்ணிப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய், அது கூட வந்து சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தொக்கு மாதிரி வரணும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் நல்லாவே பொடுசா நறுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளியுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பரில் போட்டே கட் பண்ணிட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா நறுக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து மசாலாலாம் போடும்போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும் குழம்புக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இறால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இறால் வந்து ஒரு 3 நிமிஷத்துல வந்து குக் ஆயிருங்க. நீங்க முன்னாடியே சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ரப்பரி மாதிரி ஆயிரும். அதனால வந்து கரெக்டா அந்த லாஸ்ட் மினிட்ல நீங்க சேர்த்தீங்க அப்படின்னாவே போதும். இப்போ வந்து நான் இறால் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எங்க வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபர்ஸ்ட் தொக்கு மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு இறால் போட்டதுக்கு அப்புறம் வந்து அது இன்னும் கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுட்டா பரவாயில்லையே அப்படின்னாங்க. அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நீங்க வந்து மசாலால வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க வந்து இறால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நான் இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நண்டு சூப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நண்டை வந்து இடிச்சிட்டு இருக்கேன். நீங்க முழுசா வந்து நீங்க நண்டு போட்டும் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி பண்றப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த சதப்பகுதியெல்லாம் வெளியில வந்து வேகும்போது வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஜலதோஷம்லாம் பிடிக்கிறப்போ வந்து இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னோட பேக்கிங் ஒர்க் வந்து அப்படியே சைட் பை சைட் நான் பண்ணிட்டே இருந்தேங்க. ஏன்னா நான் வந்து இங்கே சென்னை வந்து ஸ்கூல் அட்மிஷன் போட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் குக்வேர்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதுவுமே வாங்கிட்டேன். அப்புறம் இங்கேருந்து அவனு, அப்புறம் மிக்சி இதெல்லாமே வந்து பேக் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறம் குழந்தைங்களோட ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஒரு 1 டே இல்லை 2 டேஸ் பிஃபோர் தான் நாங்கள் போனோம் சென்னையே. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே எல்லாமே வாங்கி நான் வந்து எல்லாமே செட் பண்ணி தான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் அந்தந்த பாக்ஸில் வந்து மேலே எழுதிட்டேன், இதுதான் இதில் வந்து இதுதான் இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து என் ஹஸ்பண்டோட கார் வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் சென்னை போகிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரிப்பேர் பண்ணி விட்டுட்டு தான் வந்தோம். அப்படிங்கிறனால வந்துட்டு மாமா காரே எடுத்துகிட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு திங்ஸ்லாம் வந்து காரில் எடுத்து வச்சுட்ருக்கோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மார்னிங் தான் வந்தாங்க. வந்துட்டு திங்ஸ்லாம் மட்டும் எடுத்துகிட்டு அவர் முன்னாடி போகிற மாதிரி. நாங்கள் வந்து நைட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் புக் பண்ணியிருக்கோம். பஸ்ஸில் வந்து போய்க்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த திங்ஸ்லாம் வச்சுட்டு நம்மளும் உட்காந்துட்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால, நாங்கள் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸுமே பார்த்தீங்கன்னா இதுலேயே எல்லாமே வந்து வச்சுக்கலாம் அப்படின்றதுனாலையும் சரி நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுவும் இல்லாமல் நதின் சித்து வந்து இது வரைக்கும் நாங்கள் பஸ்ஸில் போனதே இல்லைம்மா, அதனால வந்து ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரி உங்களுக்காகவே வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகா திங்ஸ்லாம் எது எது எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. தம்பி வந்துட்டு நான் வேணா கொண்டாந்து விடட்டுமாக்கா அப்படின்னு கேட்டான். இல்லை இன்னொரு டைம், ஏன்னா இங்கேருந்து நமக்கு ஒரு 7 hours கிட்ட வருதுங்க. அப்புறம் வரப்போ அவன் வந்துருவான், நாங்கள் எல்லாமே இருப்போம். எங்களை விட்டுட்டு திரும்பி வரும்போது அவன் சிங்கிளாக டிரைவ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறம் அது அவ்வளோ சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டாம், நீ ஒரு 1 month கழிச்சு கூட நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மட்டும் கிளம்பியாச்சு. அவர் ஃபர்ஸ்ட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து சரி கொஞ்சம் ஈவினிங் டைம்லேயே வந்து சட்னி சாம்பார்லாம் பண்ணிடலான்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நதீன் வந்துட்டு அம்மா எனக்கு இட்லி தான் வேணும், அதுவும் எனக்கு ஈவினிங்கே எனக்கு வேணும், இப்பயே நான் சாப்பிடணும் அப்படின்னா சரி ஓகே அவங்களுக்காக மட்டும் ஒரு தட்டு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சட்னி தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் வைக்கிற வேலையை பார்த்துட்டேன். இன்னைக்கு வந்து தக்காளி சாம்பார் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டில் எல்லாத்துக்குமே வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து நல்லா கலந்து விட்டு அது கூட வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 தக்காளி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை தக்காளி, இல்லைனா அதோட ஒரு 2 தக்காளி சேர்த்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு 6-7 தக்காளிக்கு மேலே எடுத்துக்கிட்டேன். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேங்காய் கடலை வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி வந்து தாளிச்சு விடுறேன். நம்ம சித்துக்குட்டி வந்து இப்போ இங்கே வந்து சென்னையில் ரொம்ப மிஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் உட்காரதா ரொம்ப மிஸ் பண்ணுறான். ஏன்னா இங்கே கவுண்டர் டாப் வந்து ஜஸ்ட்டு ஸ்டவ் வைக்கிறதுக்கும் மிக்சி வைக்கிறதுக்கு மட்டும்தாங்க இடம் இருக்குது. அதனால அவனை உட்கார வைக்க முடியல. இங்கே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவான் கூடவே உட்காந்து. அங்கே பாருங்களேன், நான் மிக்ஸ் பண்ணுறதா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன்னா.
ஆனா எனக்கு என்னவோ இந்த வீடியோ பார்க்கும்பொழுது நான் சித்துக்கிட்ட வந்து இந்த ஸ்மைலிங்கே ரொம்ப மிஸ் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவன் வந்து இப்படி மனசு விட்டு இப்ப சிரிக்கவே மாட்டேங்கிறான். ரொம்ப மாதிரி பார்த்தீங்கன்னா, எது சொன்னாலும் நீ போடி, என்னை வந்து ஊருக்கே கூட்டிட்டு போக மாட்டேங்கிற, இனிமேல் நீ நல்ல அம்மாவே இல்லை, ஒரு குழந்தைய வந்து இவ்வளோ சேட் ஆக்குறியே, நீ வந்து நல்ல அம்மாவா அப்படின்ற மாதிரிலாம் இப்ப கேட்குறான். என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அங்க ஃபோன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா, அப்பா கிட்ட எல்லாத்துட்டையும் வந்து என்னை வந்து கூட்டிட்டு போயிருங்க கூட்டிட்டு போயிருங்கன்ட்டே அழுதுட்டு இருக்கான். அப்புறம் ஈவினிங் குக்கிங் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மாடி தோட்டத்துக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் தண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மாடி தோட்டத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புற ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் கிளம்புறதுல என்னால் பெருசாக வீடியோ வந்து என்னால் ஷூட் பண்ணவே முடியல. ஆனால் மாடி தோட்டம் வந்து இப்போ வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் பஸ் வந்து எல்லாம் பஸ்க்கு போகிறப்ப தான் அதுக்கப்புறம் மறுபடியும் நான் கிளிப் எடுக்க ஆரம்பித்தேன். வீட்டிலேருந்து கிளம்பும்போது வந்து பயங்கரமான ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக தான் இருந்தது. எங்களுக்கெல்லாம் கண்ணெல்லாம் கலங்குச்சு. இப்போ குட்டீஸ்லாம் வந்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களாம் திருநூறுலாம் வச்சு கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சேலம்லேருந்து தான் எங்களுக்கு பஸ்ஸு, சேலம் டு சென்னை தான் பஸ்ஸு. ஆக்சுவலாக நதின் சித்துக்கு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பஸ்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கனால அவங்க ஃபஸ்ட்டு போகிறப்பெல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்தாங்க. சித்துவுக்கு வந்து தெரில, நம்ம அங்கே போயிட்டா ஸ்கூல் அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்றதெல்லாம் அப்போ தெரியல. அதனால வந்து அழகாக வந்து பஸ்லலாம் ஏறிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நான் பஸ் புக் பண்ணி ஊருக்கு வந்துட்டு வந்தேன்னா திரும்பி வருவானா அப்படிங்கிறத எனக்கு ஒரு பெரிய டவுட்டு. அதனாலவே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்க்கலாம் எப்படி என்னதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பஸ் கிளம்பிருச்சு. நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சென்னை வந்து ரீச் ஆயாச்சு. சென்னை ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட் ஒரு 11 o'clock bus ஏறினோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 அந்த டைமுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் அப்புறம் வந்து கிளாம்பாக்கம்லாம் வந்து தாண்டி போயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு 6 o'clock வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டாப்பில் வந்து இறங்கியாச்சு. நைட் டைம் ட்ராவல் அப்படிங்கிறதுனால அந்த ஜேர்னி வந்து நல்லாவே இருந்தது. நல்லா தூங்கிட்டாங்க. காலையில் ஒரு 5:30 மணி போல தான் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து பஸ்லன்னா உட்காந்துட்டு தானே போவோம். இந்த மாதிரி படுத்துட்டு அவங்களுக்கும் ஒரு தனி கம்பார்ட்மெண்ட் கொடுத்த மாதிரி இருந்ததுலாம் அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அப்புறம் நதின் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து அம்மா எனக்கு கொஞ்சம் வாமிட் வர மாதிரி இருக்கு அப்படின்னா, ஐயோ என்ன தம்பி சொல்ற, வாமிட் வருதாடா, ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னா, இல்ல இல்லம்மா ஒரு மாதிரி இருக்கு இருக்குன்ட்டு படுத்துட்டே இருந்தான். எனக்கு வந்து என்னன்னா எப்படியோ ஒன்று ஸ்டாப்ல போய் இறங்குற வரைக்கும் அவன் கம்முன்னு இருந்துட்டா போதே, நான் கையில வந்து கேரி பேக் எதுவுமே இல்லை. இப்போ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் போறப்ப கேரி பேக் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா, சிம்பிளா வந்து சாண்ட்விச் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நான் சாண்ட்விச் தான் வந்து பண்ணேன். இன்னைக்கு வந்து நான் பன்னீர் சாண்ட்விச் தான் வந்து பண்ணேன். ஊர்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, கொடமிளகா வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். அது வந்து வர வழியில வாடி வதங்கிருச்சு. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை தான் நல்லா பொடுசா நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த சாண்ட்விச் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு டக்குன்னு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கூட இதுக்கு ஒரு ட்ரை கொடுங்க. இது கூட வந்து நீங்க சின்ன வெங்காயமும் நீங்க சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஜஸ்ட் கொடமிளகா, அது கூட வந்து மயோனைஸ். நான் மயோனைஸ் வந்து வீட்டில் பண்ணல, பாக்கெட் தான் யூஸ் பண்றேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா சில்லி சாஸ் சேர்த்துக்கிட்டு ரெண்டையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நான் சொன்ன மாதிரி. அதே மாதிரி சிம்பிளாக இருக்கும். மயோ வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பன்னீர் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டுங்க அதை வந்து அரைச்சிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு முறை நான் உங்களுக்கு அந்த இது வந்து ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மயோனைஸ் கேப்சிகம் மிக்சர் வந்து நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேனில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். பன்னீரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு மட்டும் சேர்த்து அதை வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். மேலே கொஞ்சமாக வந்து சீஸ் போட்டு அதுக்கப்புறம் மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சு ஒரு பிளேட் வச்சு நல்லா அழுத்தி விட்டு எடுத்தாச்சு. சிம்பிளான சாண்ட்விச் தான், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். நதின் சித்துவுக்கு வந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு சாண்ட்விச் அப்படின்னா இதுதான், பன்னீர் சாண்ட்விச் அப்படின்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பன்னீர் இல்லை அப்படின்னா கூட ஜஸ்ட் இந்த மாதிரி நான் கேப்சிகம் வித் அந்த மயோனைஸோட கொடுத்தேன் அப்படின்னாலுமே நல்லா சாப்பிட்டுப்பாங்க. பட் ரொம்ப அக்கேஷ்னலாக தான் நான் கொடுப்பேங்க. அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கேன், மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு டைம் கொடுத்து தான் ஒவ்வொன்றுமே நான் கொடுப்பேன். அடிக்கடி வந்து அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஏன்னா நதின் வந்து ரொம்ப அடிக்டடுங்க. ஏன்னா அவனுக்கு நார்மலாக சாப்பாடு, சாம்பார், ரசம்லாம் உள்ளே போகவே போகாது. நதின்காகவே இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் ரொம்பவே அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சாண்ட்விச் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் பாத்திரம்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் நான் லேட்டாக தான் எனக்கு சாண்ட்விச் வந்து போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து எனக்கு வீடு வந்து ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வீடு வந்து மாற்றிடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, நல்ல வெளிச்சமாக இருக்குது, முக்கியமாக ரொம்ப அமைதியாக இருக்குது, சுற்றியுமே வந்து தோட்டம் அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் இருக்கனால சரி ஓகே நம்ம ஊர் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்றதுனாலயே இங்கே இருக்கும். அப்புறம் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் வந்து எப்படி நம்ம சித்துக்குட்டி போயிருப்பாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக காமிச்சே ஆகணும். அங்கே பாருங்களேன், பயங்கர அழுக. நான் இப்போ வந்து லைட்டாக சிரிச்சிட்டு இருக்கேன். பட் சித்து நதினை விட்டுட்டு கிளம்பும் பொழுது எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. எனக்கு ஹோம் சிக் ஒரு பக்கம், இவங்க அழுறது ஒரு பக்கம், அது என்ன இன்னுமே கொஞ்சம் வீக் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். நிறைய டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த குழந்தைங்க அழறதை பார்க்கும்பொழுது எனக்கு நான் வந்து ரொம்ப அப்படியே உடஞ்சு போயிடுறேன். அப்புறம் ஈவினிங் போயிட்டு பிக்கப் பண்ணும்போது சித்து வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் வந்து கிளம்புனா. ஓகே இன்னைக்கு வந்து டே வந்து நல்லா தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் ஒரு 2 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து அத்தையும் வர வர வச்சுட்டோம். ஏன்னா வந்து ஒரு வாரம் இருங்க, இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவன் வந்து கொஞ்சம் செட் ஆயிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேவா இருந்தது. ஏன்னா வீட்டில் எங்கள் 2 பேர்த்தோட முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பேம்பரிங் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ அடிக்கடி ஊர்லேருந்து பாட்டி அத்தை இவங்களெல்லாம் வர வச்சுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீக் வந்து அம்மா அப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் எங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்றாங்க, நாங்களும் மிஸ் பண்றோம். அப்புறம் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ஏற்கனவே இருந்தது வந்து சிங்கிள் டோர் வச்சிருந்தாங்க அவரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 2வது நாளே வந்து புஷ் ஆயிடுச்சு. வேற வழி இல்லை, ஃப்ரிட்ஜ் வாங்கியே ஆகணும். அது இல்லாமல் ஊர்லேருந்து அத்தை யார் வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பால், சிக்கன், மட்டன் எல்லாமே எடுத்துட்டு வந்துடுறாங்களா. அதனால கொஞ்சம் பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜே பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃப்ரீசர் தான் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக மெயினாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அதனால சரி கொஞ்சம் ஃப்ரீசர் அதிகம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்க்கணுமேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்காக சத்யா தான் வந்திருந்தோம்.
இப்போவும் பார்த்தீங்கன்னா, நம்ம சித்துக்குட்டி வந்து அப்பப்போ வந்து மியம்மா என்ன ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். அப்புறம் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜ்லாம் வந்து வந்து ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் வந்துட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து போயாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். பயங்கரமான ஒரு மின்னல், இடி, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் எப்படி ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகுமோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்குலாம் ஃபுட்டெல்லாம் இப்போ தான் பேக் பண்ணிட்டு இருக்கேன். 3 பேர்த்துக்கு கப்புக்கு வந்து பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு பேக் பண்ணிட்டு இருக்கேன். நதீன் சித்துக்கு வந்து லாஸ்ட் இயர் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்கூல்லேயே வந்து கொடுத்துருவாங்க. மார்னிங் மட்டும் நம்ம சாப்பிட வச்சு அனுப்புனா மட்டுமே போதும். அப்பப்போ நதீன் சித்து கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக நான் பேக் பண்ணுவேன். பட் இங்கே அதை ரெகுலர் ரொட்டீனாக பண்ணணும், 3 பேர்த்துக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக இந்த விஷயங்களுக்கும் நான் அடாப்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஹோப் வந்து இந்த vlog வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நான் ஃப்ரீக்வெண்ட்டாக vlogs வந்து போட ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.